யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 2 வசனம் 4. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடந்த உடனேயே நம்ம ஏசப்பாவை ப்ளேம் பண்ணுறோம், ஏசப்பாவை குறை சொல்கிறோம், ஏசப்பா இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். இல்லை இந்த மனுஷனால தான் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி மற்றவர்களை, கடவுளை ஈஸியாக நம்ம குறை சொல்லிடுறோம், ஜட்ஜ் பண்ணுறோம், எல்லா பழியையும் தூக்கி மற்றவர்கள் மேலே போட்டுறோம். ஆனால் குறை என்பது நம்மிடத்துல தான் இருக்குது என்பது தான் உண்மை. இதை நம்ம அறிஞ்சு அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டோன்னா நம்ம லைஃப் நல்லா போகும், சூப்பராக போகும். அண்ட் யார் என்ன பண்ணாலும் எதுவும் நம்மை அணுகாது. இதுதான் உண்மை. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது. உடனேயே நம்ம யோசிக்க வேண்டியது, இந்த பிரச்சனை வர்றதுக்கு நான் என்ன தவறு பண்ணேன்? ஒரு வேளை இதை பேசாமல் இருந்திருந்தா, இந்த நபரிடத்துல கால் பண்ணாமல் இருந்திருந்தா, இந்த நபர் சொன்னதை நான் கேட்காம கொஞ்சம் ப்ரேயர் பண்ணி யோசித்து வேறு விதமாக இதை நான் பண்ணியிருந்தா, வேறு விதமாக நான் பேசியிருந்தா, இல்லை இந்த ஒரு வார்த்தை மட்டும் நான் விடாமல் இருந்திருந்தா. நீங்கள் ஏசப்பாவோட பாதத்தில் அமர்ந்து, ஏசப்பா இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்படி ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது ஆவியானவர் அழகாக சொல்லி தருவார், இதை நீ பண்ணாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம செய்ய வேண்டியது, ஏசப்பா நான் பேசிட்டேன், நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நம்மிடத்துல இருக்கிற அந்த குறைய நம்ம அறிந்து அதை ஏசப்பா கிட்ட சொல்லி அதை நம்ம அவரிடத்துல நம்ம சரண்டர் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கைகளில் மாற்றம் வரும். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டாய் என்று உன்னிடத்தில் எனக்கு குறை உண்டு. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாமா? ஒரு காலத்தில் நம்ம ஏசப்பா கூட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், வேதத்தை எடுத்து எவ்வளோ ஆர்வமாக எடுத்து வாசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? கடமைக்காக ஜெபிக்கிறோமா? கடமைக்காக ஒரு வேதத்தை எடுத்து வாசிக்கிறோமா? ஏசப்பா தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு நமக்குள்ளே வந்துருச்சா என்னன்னு சொல்லி கொஞ்சம் நிதானமாக நம்ம யோசிச்சு பார்க்கலாம். கடவுள் நம்மை பார்த்து வேதனைப்படுத்துகிறார், துக்கப்படுகிறார். என் பிள்ளை முன்னாடி மாதிரி என்கிட்ட பேசுறது இல்லையேன்னு வருத்தப்படுறாங்க. இந்த ஆடியோ மூலம் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். என்கிட்ட நீ கிட்டி சேரணும்னு நான் ஆசைப்படுறேன், என்கிட்ட நீ வரியா? என்கிட்ட நீ பேசுறியா? என்னுடைய வேதத்தை எடுத்து நீ வாசிக்கிறியா?
எதுக்கெடுத்தாலும் உன் மொபைலை எடுக்கிறியே, எதுக்கெடுத்தாலும் என்ன யோசிக்கிறியா, எதுக்கெடுத்தாலும் வேதத்தை எடுத்து ஏசப்பா என் கூட என்ன பேசுகிறாங்கன்னு வாசிக்கிறியா, உன் மொபைலை கொஞ்சமாக தூரம் வச்சுட்டு என்னை நோக்கி பாருன்னு வேதனையோடு ஏசப்பா நம்மளை பார்த்து பேசுகிறாங்க. இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஏசப்பா கூட இருந்த அந்த இணைப்பு நம்மளை விட்டு போயிடுச்சுல. ஏன்னா மொபைல் நம்ம கூட வந்தனால அதை கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு ஏசப்பாவோட இணையிற அந்த வாழ்க்கையை நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குறைய இப்போவே முழங்கால் போட்டோ இல்லை அப்பாவை பார்த்தோ இல்லை உங்கள் வேதத்தை எடுத்து உங்களோடு அணைத்து கொண்டு, ஏசப்பா உங்கள் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், உங்கள் வேதத்தை எடுத்து வாசிக்கணும்னு ஆசையெல்லாம் எனக்கு இருக்குப்பா, உங்களோடு கிட்டி சேரணும்னு நான் விரும்புகிறேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த உலகத்தில் என்னால் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியல, எல்லாமே எனக்கு நடக்குது, ஆனால் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் என்னால் முடிய மாட்டேங்குது, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்க போகிறோம். ஜெபிக்கிறதற்கு, வேதம் வாசிக்கிறதுக்கு கூட கடவுளோட உதவி நமக்கு தேவைங்க. ஏசப்பா கிட்ட கேட்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்கிறார். ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை இருக்குன்னு சொன்ன அப்பாவுடைய வார்த்தையை நம்ம ஹானர் பண்ணி மறுபடியும் ஏசப்பா கூட ஒன்று சேரப்போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றப் போகிறார். விசுவாசத்தோட நம்பிக்கையோட இந்த வார்த்தையை நீங்கள் ஏசப்பா கிட்ட சொன்னபடியினால கர்த்தர் அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகிறார். நம்மளுடைய குறைகளை முதல்ல நம்மக்கிட்டேருந்து எடுத்து போட்டு மற்றவர்களை குற்றப்படுத்தாமல் ஏசப்பா கூட பேசிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம வாழ்க்கைகள் மாறும். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் வரும். அதுக்காக வாழ்க்கையில் பிரச்சனையே வராதுன்னு நான் சொல்ல வரல. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு ஆவியானவர் நமக்கு ஹெல்ப் பண்ணி நம்மை நடத்துவார். ஆமென். Have a blessed day. God bless you.